வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எடுக்கக்கூடிய online class work and students ஒர்க்கையும் நான் காட்டுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குது. Tailoring, aari work, saree pleating, jewellery making இது எல்லாமே 500 ரூபாய் அண்ட் 1000 ரூபா ஃபீஸஸ்லேயே எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஷன் டிசைனிங் கோர்சஸுமே வந்து ப்ரொஃபஷனலாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கோர்ஸ் முடிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கான நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வரக்கூடிய மிஸ்டேக்ஸில் ஒன்றான இந்த ஃபஸ்ட்டு ஹூக் போட முடியாதது அல்லது ஃபஸ்ட்டு ஹூக் போடும்போது இந்த ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நல்லா டைட்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஹூக் போடும் பொழுது இந்த ஹூக் போடும்போது அப்படியே இந்த இடத்துல லைன் மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்னன்றது தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது எதனால் வருது, இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடகடன்னு வாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் மார்க்கிங் போட்டு வச்சுருக்கேன். என்னது அப்படின்னா கீழே வந்து ஸ்டிச்சிங் நம்ம விடுவோம்ல அந்த அளவு, அதுக்கப்புறமா கழுத்தோட இறக்கம் எவ்வளோ வேணும், கழுத்தோட அகலம் எவ்வளோ வேணும், ஷோல்டரோட அளவு எவ்வளோ வேணும், இது எல்லாமே எப்படி மார்க் பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு ஃபுல் ப்ளவுஸ் மார்க்கிங் லைவ்லேயே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக நடத்திருக்கிறேன். ஸ்லீவ் தனியாக, பேக் தனியாக, ஃப்ரண்ட்டு தனியாக, பட்டி தனியாக, இந்த மாதிரி டீட்டெயில்டாக லைவ்லேயே நான் சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ என்னோடய லைவை போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போது எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆம்ஹோல் இருக்குல்ல, இதனால தான் அந்த ஃபஸ்ட்டு ஹூக்கு வந்து போட முடியாத ப்ராப்ளம் வருது. சரியா? ஸோ ஆம்ஹோலுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ப்ளவுஸை வந்து இப்போ கஸ்டமருக்கு வந்து சொல்ல தெரியாது என்ன மிஸ்டேக் அப்படின்னு. அவங்க வந்து ஓரலாக இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அவங்கள வந்து ஒரு தடவை ப்ளவுஸ் வந்து போட வச்சு நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கரெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இப்போது ஆம்ஹோல் வந்து ஆம்ஹோலோட அளவு இந்த ஆம்ஹோல் எங்கே முடியணுமோ பாடியில் அந்த இடத்துல இல்லாமல் பாடியில் போயிட்டு, அதாவது ஸ்லீவில் போயிட்டு போய் உட்காந்துருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஆம்ஹோல் தையல் கரெக்டாக நம்மளோட ஆம் சென்டர் பகுதியில் போய் உட்காராம பாடி மேலே இருந்தாலும் பிரச்சனை, ஸ்லீவ் மேலே இருந்தாலும் பிரச்சனை. சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்லீவ் மேலே ஏறும்போது தான் இந்த அளவு வந்து வித்தியாசம் வரும். ஆம்ஹோல் சுற்றளவெல்லாம் கரெக்டு தான், அதில் எந்த வித்தியாசமுமே இல்லை. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஹூக் மட்டும் போட முடியல. எனக்கு கைக்கு கீழே லூஸ் இல்லை, எதுவுமே எனக்கு வித்தியாசம் இல்லை. ஆனால் இந்த ஃபஸ்ட் ஹூக் போட முடியல, அதுதான் பிரச்சனைன்னா இந்த தையலை தான் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணணும். ப்ளவுஸை வந்து போட்டுட்டு இந்த தையல் வந்து பாடியில் இருக்குதா, அதாவது பாடி பீஸ் மேலே இருக்குதா, கையை தூக்க சொல்லணும். கையை தூக்குனாதான் இது வந்து பாடியில் இருக்குதா இல்லை ஸ்லீவ் மேலே இருக்குதா அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் இதை வந்து கரெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டோம், எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படி கரெக்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள நான் போட சொல்லலை, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்கல்ல, மிஸ்டேக் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை பார்க்கும்போதே எனக்கு வந்து தெரியும், ஓகே இந்த பிரச்சனையினால தான் வந்திருக்கு அப்படின்றது. அதனால் நான் வந்து அவங்களுக்கு போட சொல்லலை. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஆம்ஹோல் அளவை வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். ஆம்ஹோல் சுற்றளவை மாற்ற போகிறது கிடையாது, அவங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு எதுவும் சொல்லலை, ஆம்ஹோல் எல்லாமே ஃபிட்டு, ஆனால் இந்த ஒரு லைன் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுது, அதுதான் சொன்னாங்க. சரிங்களா? இந்த ஹூக் போடும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரீசன் சொல்லிட்டேன்னா, இந்த ஆம்ஹோல் வந்து நமக்கு ஆம்ஹோல் பாடியில் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காமல் கைக்கு மேலேயோ அல்லது பாடியிலையோ வரும்பொழுது அது பிரச்சனை வரும். அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத சொல்லித்தரேன். அடுத்த பிரச்சனை என்னென்னா இந்த டாட்டோட அளவு. ஸோ இந்த டாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு பிடிக்காம அதை விட அதிகமாக பிடிச்சிங்கனாலும் இந்த அளவு சுற்றளவு வந்து நமக்கு கம்மியாகிரும். அது மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் மார்க் பண்ணும் பொழுதுமே இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குதா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படின்றத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணலை அப்படின்னா நமக்கு மிஸ்டேக் வரும். இது வந்து அதிகமாக இருந்தாலும் கைக்கு கீழே லூஸ் வரும், கம்மியாக இருந்தாலும் கைக்கு கீழே லூஸ் வரும், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரி வீடியோஸ் அண்ட் டெய்லரிங் வீடியோஸ் ரெண்டுமே வந்து மாறி மாறி இந்த சேனலில் வந்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிரயோஜனமாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ்லேருந்து மார்பு சுற்றளவும் ஆம்ஹோல் ரவுண்டும் ரேண்டமாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன் எவ்வளவு இருக்குன்றதை பார்த்துட்டு. நேற்றுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எப்படி நம்ம பாடிக்கும் கைக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி கொண்டு வரதுங்கிறத டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து 19.5 இருக்குது. அதுலேருந்து பாதி பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அந்த ஆன்சரை வந்து கரெக்டாக இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். 9.5 9.75 வரும். அதே 9.75 மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த டிஸ்டன்ஸ்க்கு நம்ம எடுக்கிறதுக்கு நேற்றுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த ஆம்ஹோல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே ஒரு லைனு, இங்கே ஒரு லைன். இது கிராஸாக போச்சுன்னா மெஷர்மெண்ட்டே டோட்டலாக மாறிடும். அதனால ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இது எவ்வளவு இருக்குன்றத பார்த்துக்கலாம். இதில் வந்து 1.25 ஒரு கோடு அளவு அந்த மாதிரி இருக்குது. 1.25 ஒரு கோடு அளவு இருக்குது. அதே மெஷர்மெண்ட்டை இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போது நார்மலாக ஆம்ஹோல் கர்வ் வந்து எப்படி போடுறோம், இதை எடுத்துட்டு இதில் சென்டர் எடுத்துட்டு அப்படியே ஒரு கர்வ் போட்டுடுறோம். ஓகே, இது நார்மலாக போடுறோம். ஆனால் இந்த கஸ்டமர் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ஃபஸ்ட்டு ஹுக் போடும்போது எனக்கு டைட்டாக இருக்குது, பிடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த தையல் ஸ்லீவ் மேலே ஏறி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனை வருது. அந்த தையல் ஆம்ஹோல் கிட்ட வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனை இருக்காது. அப்போ நம்ம ஆம்ஹோல் கிட்ட எப்படி கொண்டு வர்றது? நம்மளோட ஆம்ஹோல் சுற்றளவும் மாறக்கூடாது, அதே நேரத்தில் அந்த ப்ளவுஸும் பிடிக்கக்கூடாது. கரெக்டாக ஆம்ஹோல் எந்த இடத்துல நமக்கு ஷேப் வருதோ அந்த இடத்துல இருக்கணும். இப்போ இதை ஒன்ஸ் வந்து செக் பண்ணிடலாம், இது எவ்வளவு இருக்குன்றத. ஆக்சுவலாக இந்த அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 அந்த மாதிரி வரணும். 9.25 தான் இருக்குது. சரியா, 9.25 இருக்குது. நமக்கு 9 இருந்தால் போதும். பட் இதில் வந்து 9.25 இருக்குது. அப்போது இந்த லைனை என்ன பண்ணணும், கொஞ்சமாக மேலே ஏற்றணும். ஸோ ஏற்றணும் அப்படின்னா நமக்கு தேவையான 9 இன்ச்சு வந்து கிடச்சிரும். ஆனால் அதுக்கு பிறகு நம்ம ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும். என்ன ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இந்த மாதிரியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து இந்த லைனை இப்படி ஸ்ட்ரைட்டாக போகாமல் கொஞ்சமாக கீழே வரணும். ஒரு 1/4 இன்ச்சு டு அரை இன்ச்சு, 1/4 இன்ச்சு டு அரை இன்ச். நமக்கு எந்த அளவு பிடிக்குன்றது தெரியல. சில பேருக்கு லைட்டாக தான் பிடிக்கும், சில பேருக்கு அதிகமாக பிடிக்கும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி 1/4 இன்ச்சு டு அரை இன்ச்சு. நான் இந்த கஸ்டமருக்கு அரை இன்ச்சே கொடுக்குறேன், ஏன்னா இது பெரிய பாடி தான்றதுனால. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கீழே கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, அவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஹுக் போடக்கூடிய இடம்னு வைங்களேன், இந்த இடம் இப்படி இழுத்து பிடிக்காது. ஏன்னா நமக்கு இங்கே தான் நமக்கு அளவு வந்து இறங்கிடுச்சுல்ல. ஸோ அதனால் இந்த இடம் வந்து இழுத்து பிடிக்காது. ஸோ இதை நீங்கள் வந்து நார்மலாகவே ப்ளவுஸில் மார்க் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணிக்கலாம். உங்களோட மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக கொண்டு வர மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கீழே ஷேப்பும் எடுத்துக்கணும். இப்படி பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஹுக் போடும்போது உங்களுக்கு பிடிக்காது. ப்ளவுஸை போடும்போது கை ஸ்லீவ் பகுதி மட்டும் அடிப்பகுதி பிடிக்கும் பாருங்கள், டைட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் பிரச்சனை வராது. இப்போ அரை இன்ச்சு கீழே இறக்கிட்டோம். ஆனால் மெஷர்மெண்ட் ஆல்ரெடி 9.25 இருந்துச்சுல்ல, இப்போது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 9.5 வந்துருச்சு. அப்போது இவங்களுக்கு தேவை 9 தான், ஆனால் இங்கே 9.5 வந்துருச்சு. இப்படி வச்சா என்ன ஆகும்னா அவங்களுக்கு தேவையான அளவு லூஸ் கிடச்சிரும். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஹுக் போடும்போது டைட்னஸ் இருக்காது, கரெக்டாக வந்துடும். ஆனால் சுற்றளவு அதிகமாயிடுச்சு இல்லை, சுற்றளவு அதிகமாகும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ப்ளவுஸ் வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கடிச்சிடும். ஸோ அதை எப்படி ஸ்கிப் பண்ணுறதுன்னா வேறு ஒன்றுமே இல்லை, இந்த லைனை எவ்வளவு எக்ஸ்ட்ரா இருக்குது, இங்கே அரை இன்ச் தானே எக்ஸ்ட்ரா இருக்குது, அதே அரை இன்ச்சுக்கு மேலே ஏற்றுறேன். மேலே ஏற்றி இப்போது இங்கேருந்து தான் அந்த ஆம்கோல் டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு கர்வ் கொடுத்துட்டு மார்பு சுற்றளவு மார்க் பண்ணுறேன். 9.75 வருதா? இந்த 9.75 இதுதான் இப்போ ரெடி லைனாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு இதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே எடுத்துட்டு அழகாக இப்படி போய் நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அப்போது இந்த லைன்லேருந்து இது மேலே இருக்கிறதுனால இப்போ வந்து கை வந்து டைட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். கிடையாது. என்ன ரீசன்? இப்போ தான் நமக்கு ஆம்கோல் சுற்றளவே கரெக்டாக இருக்குது.
9 வந்துருச்சா கரெக்டாக? ஸோ இப்போ தான் நமக்கு ஆம்ஹோல் சுற்றளவு கரெக்டாக இருக்குது. நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிருந்தோம்னா மட்டும்தான் அந்த அக்குள் பிடிக்கிற பிரச்சனை இருக்கும். ஆனால் அதுலேருந்து கீழே கொண்டு வந்துட்டோமா ஹாஃப் இன்ச்சுக்கு. ஸோ இனி அக்குள் பிடிக்கிற பிரச்சனை இருக்காது. கரெக்டாக அக்குளில் போய் இந்த பகுதி வந்து சீட் ஆகிரும். இதனால பாடி மேலேயும் ஸ்டிச் ஏறாது, ஸ்லீவ் மேலேயும் ஸ்டிச் வந்து ஏறாது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க இதில் உள்ள ட்ரிக்கு. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே இந்த பிரச்சனையை சுலபமாக நம்ம வந்து சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இது கிளியராக இருக்குதான்னு சொல்லுங்கள். இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you. Bye bye.